திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தி மூணாவது வார்டுக்கு உட்பட்ட கருவம்பாளையம் பொன்னுச்சாமி கவுண்டர் வீதியில் இருபது நாட்களாக குடிதண்ணீர் வராததால் மாநகராட்சி அதிகாரியிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் பாஜக கருவம்பாளையம் மண்டல் சார்பாக மாவட்ட தலைவர் K C M C Srinivasan, முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்வேல் ஆகியோர் தலைமையில் கருவம்பாளையம் மண்டல தலைவர் சங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சரோஜினி ஆகியோர் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்து உடைந்த பைப்புகளை சரி செய்து குடிநீர் வருவதற்கு ஏற்பாடுகளை செய்தனர். இதனால் போராட்டம் கைவிடப்பட்டது. சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் கருவம்பாளையம் மண்டல நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.